சுவாமிகள் கிட்ட வந்து எனக்கு அது வேணும் இது வேணும் எதுவுமே கேட்கக்கூடாது. பொதுவாக வந்து இந்த மாதிரி ஜீவ சமாதிகள்லாம் நிறைய பழங்கள் வைப்பாங்க, சாப்பிடக்கூடிய பொருட்கள் வைப்பாங்க. ஏன்னா ஏதாவது ஒரு ஜீவராசி வந்து சாப்பிடுன்ற ஒரு நம்பிக்கையில ஐயா இருக்கக்கூடிய இடம், ஐயா வந்து உள்ள ஐயாவுடைய மூச்சு காற்று, அந்த வாசனை எல்லாமே இங்கே காட்டிக்கிட்டே இருக்கும். தெய்வங்கள், மரங்கள், இந்த உள்ள என்ன நடக்குதுன்றது என்ன இருக்குன்றது ஐயாவுக்கு மட்டுமே வெளிச்சம். அதனால முயற்சிகள் நம்மளோடது, முடிவு எல்லாமே தெய்வத்தோடது. ஐயா பார்க்கறதுக்கு கிட்டத்தட்ட ரஜினி அவர்கள் மாதிரி தான் இருப்பார். பாருங்க, ரஜினியோட ஒரு வகையான சித்தர்ன்றாங்க. ஏன்னா அவர் அந்த இடத்துக்கு போறாருல்ல, அந்த இடத்துக்கு போகும்போது கூட பவர் ஏறத்துக்கு வாய்ப்பு உண்டு. அதனால தெய்வ பிறவி மனித பிறவி ரெண்டு இருக்குது. மனித பிறவி தெய்வ பிறவி ஆகிறதுக்கு வாய்ப்பு, தெய்வ பிறவி மனித பிறவி ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால சித்தர்களை வணங்க வணங்க உச்சத்துக்கு போறது உறுதி.